Hi friends, welcome to Sivi family vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன், கேட்கல. ஸோ இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ட்ராவல் vlog, அதுக்கப்புறம் ஒரு HOME TOUR மாதிரி ஒன்று பார்க்க போகிறோம். யாரோட ஹோம் டூர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட HOME TOUR தான். இப்போ தான் போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு அங்கே வீட்டுக்கு போய். அங்கே வீடு வாங்கியிருக்காங்க, அது அவங்க சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க, இங்கே பார்க்குறவங்களுக்கு தெரியும். அதில் ஒரே வேலை, நிறைய வேலை நடந்துட்டு இருந்துச்சு. பட் எங்களால் போகவும் முடியல, ஹெல்ப் பண்ணவும் முடியல. சரி, அதான் இப்போ போயிட்டு எந்த நிலவரத்தில் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்பி போயிட்டுருக்கோம்.
போயிட்டுருக்கோம்.
அங்கே போயிட்டு உங்களுக்கு மீதி வீடியோலாம் காட்டுறோம். அப்படியே போகிற வழியில் நாங்கள் ஏதாவது வந்து வித்தியாசமாக பார்த்தா உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறோம்.
வித்தியாசமாக ஒன்று இருக்குது.
நான் தானே?
ஆமாம்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்.
ஸோ கொரியர் கொடுக்க வேண்டியது இருந்துச்சா, அந்த கொரியரையும் கொடுத்துட்டு டிஸ்பேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து அப்படியே கிளம்பி போயிட்டோம். எப்பயுமே நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த குன்றத்தூர் சைடு போவோம், அது கொஞ்சம் இன்னும் ஈஸியாகவே இருக்கும். இந்த சைடுனா ரொம்ப தூரமாகவும் இருக்கும், டிராஃபிக்காகவும் இருக்கும். அதனால் மோஸ்ட்லி இந்த பக்கம் ப்ரிஃபர் பண்ணுறதே கிடையாது. ஸோ ஒரு வழியாக வந்துட்டோம். 3 மாதம் கழிச்சு நாங்களே ஒரு 3 மாதம், ஆமாம் அதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நாள் வரேன்னு வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3.5 மாதம் 4 மாதத்துக்கிட்ட வரவே இல்லை. ஸோ அதனால் இப்போ தான் வரோம். பாவம் இவங்க 2 பேருமே வந்து தனியாக நாராயணனோட சேர்ந்து இந்த வீடு வாங்கிட்டு இந்த வேலையெல்லாம் அவங்களே பார்த்துட்டாங்க. நாங்கள் எதுவுமே பண்ணவில்லை. அதுவே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா மேல் இது ஒரு வீடு, மேலே ஒரு வீடு வாங்கியிருக்காங்க. ஸோ 2 வீடுமே பார்த்தீங்கன்னா சேம் ஸ்கொயர் ஃபீட் தான். இதில் வந்து இவங்க இருக்கிறதால அப்படியே இங்கே இருந்துட்டாங்க. மேலே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக நாங்கள் தான் வரதா இருந்துச்சு பிளானு. பட் என்னென்னா இப்போ குரு 10th படிக்கிறான்றதான் எங்களால் போக முடியல. ஸோ அந்த வீடை வந்துட்டு அவங்க ரெண்ட்டுக்கு விடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ அதை அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்கன்னு தெரியல, அது அவங்களோட இது. ஸோ வீடு வந்து ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இங்கே இந்த வீடு வந்து ஃபுல்லாகவே ஒயிட் வாஷ் அடித்து முடிச்சிட்டாங்க. ப்ளஸ் நிறைய டேமேஜ் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு டோர் மாற்றுறது, ரெஸ்ட் ரூமுக்கு டோரு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே மாற்றிருந்தாங்க. ஸோ இது கொஞ்சம் வந்து பெருசாக இருக்குது. ரெண்டுமே ஆனால் சேம் ஸ்கொயர் ஃபீட். அதை பார்க்கும்போது கொஞ்சம் பெருசாக தெரியும். அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா இதில் பால்கனி கிடையாது, அதில் பால்கனி இருக்குது, 2 பால்கனி இருக்குது. இதில் பால்கனியே வராது. ஸோ அதனால் அதெல்லாம் பார்க்கும்போது இது கொஞ்சம் பெருசாக தெரியும். இதுக்கும் டபுள் பெட்ரூம், இது ஃபஸ்ட்டு பெட்ரூம். இது கொஞ்சம் சின்ன சைஸ், ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, ரொம்ப சின்னதும் கிடையாது, நார்மல் சைஸு. 2, ஒன்று இந்தியன் ரெஸ்ட் ரூம், இன்னொன்று வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஸோ எல்லாமே நல்ல காத்தோட்டமாக இருக்குது, நல்ல வெளிச்சமாகவும் இருக்குது இந்த வீட்டில். இப்போ பாருங்கள், ஒரு லைட்டும் போடலை. பகலில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே எல்லாம் வேலையை முடிச்சு ஒரு 5:45 வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். அது வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெளிச்சமாக தான் இருக்குது. ஏன்னா கிச்சனில் பாருங்கள், கிச்சனில் நல்லா சன்லைட்டு வருது. இது வந்து தெற்கு பார்த்த வாசல்னு நினைக்கிறேன். இந்த வீடு வந்து தெற்கு பார்த்த வாசல். கிச்சனும் நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. நம்மளுக்கு லைட்டே தேவையில்லை. ஒரு 6 மணிக்கு மேலே லைட் போட்டால் போதும். அது வரைக்கும் அந்த இருக்கிற வெளிச்சத்தை வச்சு நம்ம சமைச்சு முடிச்சிடலாம். ஃபுல்லாகவே நமக்கு வெளிச்சம், அந்த பெட்ரூமுக்குலாம் வந்து வெளிச்சம் தேவையில்லைன்னா ஸ்க்ரீன் போட்டுக்கலாம். மற்றபடி எல்லா இடமும் வெளிச்சமாக தான் இருக்குது. இது ஒரு பெட்ரூமு. இங்கே தான் வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது. ஸோ இந்த இடத்த தான் அவங்க பால்கனிக்கு பதிலாக இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. அங்கே ஒரு கிரில் கேட் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ப்ளஸ் அங்கே வந்து இது வச்சுக்கிற மாதிரி வாஷிங் மிஷின் வச்சுக்கிற மாதிரி அங்கே ஒரு செட்டப்பை பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலேயே வந்துட்டு இவங்க செல்ஃப்லாம் கூட அடிச்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ யாராவது வாடகைக்கு வந்தாங்கன்னா அவங்க வாடகைக்கு விட்டுட்டு கீழே இருக்கிற மாதிரி தான் பிளானு. சப்போஸ் நாங்கள் அங்கே வந்துட்டோம் அப்படின்னா இவங்க மேலே வந்துடுற மாதிரி எங்களுக்கு வந்து கீழே அந்த வீடு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு போகிறப்ப பார்த்துக்கலாம், இப்போதைக்கு என்ன பிளானோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஸோ வந்ததில் பெயிண்டிங்லாம் முடிச்சிட்டாங்க. பட் பெயிண்டிங்லாம் வந்து ஒழுங்காகவே இருக்க மாதிரி தெரியல. அங்கங்கே தண்ணி ஊறுறதால என்ன ஆகுதுன்னா அது கலரே ஒரு மாதிரி சேஞ்ச் ஆகிருந்துச்சு. ஸோ அதனால் அந்த பெயிண்டிங் ஒர்க்கு கொஞ்சம் அடிஷ்னலாக திரும்ப வந்து இன்னொரு கோட்டிங் கொடுத்தோம். அப்புறம் இந்த மாதிரி ப்ளக் பாயிண்ட்லாம் வந்துட்டு உள்ளே உள்ளே போயிருந்தது. அதெல்லாம் இவர் வந்து கழட்டி புதுசாக வாங்கி மாட்டி இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். பெயிண்டிங் எல்லா இடத்துலையுமே பண்ணல, ஃபுல்லாக பெயிண்டிங் முடிச்சிட்டாங்க. பட் அங்கே தண்ணி ஊறுறதால என்ன ஆச்சுன்னா திரும்ப திரும்ப அது ஒரு மாதிரி திப்பி திப்பியாக தெரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணோம், நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பெயிண்ட் ஆல்ரெடி இருந்துச்சு, அதனால் டபுள் கோட் போடலாம்னு சொல்லிட்டு இன்னொரு கோட் போட்டோம். போட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரத்துல காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் அதே போல தான் இருக்குது. அதனால அடிச்சதே வேஸ்ட் போல அப்படின்னு சொல்லிட்டு சரி இருந்தாலும் வந்ததுக்கு வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம அடிச்சிட்டோம். ஏன்னா இது வந்து நம்ம சொல்லணும் ஃபர்ஸ்ட், இதை ஊறுறது வந்து எப்படி சரி பண்ண போறாங்கன்னா எதுன்னு தெரியல. ஆனால் அது வந்து சொல்லியிருக்கு, இதையும் கொஞ்சம் மாற்ற சொல்லியிருக்கு. இன்னும் வெளியில கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க் இருக்கு, உள்ள கொஞ்சம் வந்துட்டு இந்த எலக்ட்ரிக் ஒர்க்லாம் கொஞ்சம் இருக்கு. இந்த ஏசிக்கெலாம் போட்டிருந்த இதெல்லாம் கொஞ்சம் மாற்றி அதெல்லாம் ஃபுல்லாகவே பண்ணணும். அது வந்து நானே பண்ணிடுறேன்னு இவர் சொன்னார். பட் அது வந்து ஃபுல்லாகவே அந்த செட்டாகவே மாற்றணுன்றதால பண்ணலை. அதுக்கப்புறம் அங்கே பெயிண்ட் இங்கே பெயிண்ட்டு சொல்லி நிறைய இடத்துல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் கிச்சன்லேயும் பெயிண்ட் இருந்துச்சு. கிச்சனில் ரொம்ப மோசமாக இருந்துச்சு.
இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க?
Painting painting.
மூஞ்ச காணுமே, எங்கே உன் மூஞ்சி? சந்தில் பூந்து பூந்து அடிச்சிட்டு இருக்கியே,
அந்த வள்ளல்ல பண்ணியிருக்காங்க.
ஒழுங்கா அடிக்கல.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப பெயிண்ட் அடிச்சாலும் அவர் கை வலிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு சொன்னாரு. அதனால நமக்கும் கொஞ்சம் அடிப்போம்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் எங்கே எங்கே இருக்குதோ அந்த இடத்துல அடிக்க ஆரம்பிச்சிட்டேன். இதெல்லாம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு கீழே கொஞ்சம் ஊறுனது சில இடத்துல வந்து கருப்பு கருப்பாக ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால சரி ஓகே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு அப்புறம் இந்த வாஷ் மிஷின் கீழே வந்துட்டு அந்த டேப் மாற்றுறது. ஸோ இவரால் என்ன நம்ம வேலை முடியுமோ இவருக்கு எது பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியாச்சு. ஏன்னா அது வந்துட்டு மொத்தமாக ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து பண்ணுறது நமக்கு அந்த ஒரு நாள் செலவு இதெல்லாம் இருக்குல்ல. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம எதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருந்தார். வேலையெல்லாம் முடிச்சுட்டு கீழே வந்து நாங்கள் மேலே வந்து ஒர்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் கொஞ்சம் வீடியோ எடுக்கிறது இருந்தோம். கீழே வந்து அத்தை சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஏதோ இந்த கட்டிங் ஒர்க்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு பண்ணி கொடுத்துட்டு மேலே வந்துட்டேன் நானுமே. அதுக்கப்புறம் நான் சமைச்சிட்டு இருக்கேன், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இது இருக்குது பார்த்தீங்க, இந்த ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நார்மலாகவே உங்களுக்கு அந்த இந்த கடையில் விற்கும், எலக்ட்ரானிக் கடையில் விற்கும்.
கேட்டுன்னு சொல்லிட்டு இது வந்து இந்த உப்பு கரையெல்லாம் வந்துட்டு ஒரு வாட்டி போட்டு லைட்டாக அந்த பொங்குறதெல்லாம் வருது. ஆனால் ஆசிட் டைப் கிடையாது. பட் அது பொங்கிட்டு நம்ம லைட்டாக தொடச்சாலே ஃபுல்லாகவே வாஷ் ஆகிடுது. அதனால ஸோ உங்களுக்கு அது தேவைப்படும்னா நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, அது வாங்கிக்கோங்க. 130 ரூபா தான் அந்த பாட்டில், மொத்தமாகவே 130 140 சொன்னாங்க, அவ்வளோதான் வருது. பட் அந்த உப்பு கரையெல்லாம் உடனே போயிடுது. ஸோ அதனால அதை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இடத்துல நாங்கள் அந்த டேப் போட்டுட்டு தண்ணியை திறந்து விட்டா திரும்ப தண்ணி ரிட்டர்ன் வருது. என்னன்னு பார்த்தா உள்ள பென்சில் இதெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு அப்புறம் கீழே போயிட்டோம். அவங்க அங்கே சாப்பாடு செஞ்சு வச்சிருந்தாங்களா அதெல்லாம் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டோம். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை நாங்கள் போனது. சனிக்கிழமைன்றதால இவங்க நான்வெஜ் செய்ய மாட்டாங்க. நானுமே நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால வந்து தக்காளி சாதம் மாதிரி செஞ்சுட்டு காலிஃப்ளவர் பக்கோடா செஞ்சுட்டாங்க, வெங்காய ரைத்தா வச்சுட்டாங்க. ஸோ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கீழேயும் வந்து பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. இப்போ இந்த வீடு வந்து பெயிண்ட் அடிக்க போகிறாங்க. ஸோ அதனால கொஞ்சம் ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம். ஆனால் அவங்க மண்டே தான் பண்ணுறாங்க, இப்போயே எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டா கசகசன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி மண்டே வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மண்டேல டியூஸ்டேல வரோம். ஏன்னா ஹாலில் வந்து அடிக்கும்போது எல்லாத்தையும் சென்டரில் வச்சுட்டா போதும், அதனால வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு,
பாருங்க மக்களே, இங்கே என்ன ஒரு கொடுமை நடந்துட்டு பாருங்க. இங்கே இந்த மாமியார் நல்லா ஜாலியாக இருந்துட்டு இருக்காங்க. அங்கே என்னுடைய தேவதை, என் வீட்டு குத்து விளக்கு, என் குத்து விளக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா? என் குத்து விளக்கு வந்து இங்கே பாத்திரத்தை கழுவிட்டு இருக்கு. என் இன்னொரு கொத்து விளக்கு வந்துட்டு அங்கே டீயை போட்டுட்டு இருக்கு. எங்கள் அப்பாவும் என் பொண்டாட்டியும் இங்கே பாருங்க, என்ன நடக்குது நான் கேட்கறேன்.
நம்பாதீங்க, இதெல்லாம் வீடியோவுக்காக பண்றது, நம்பாதீங்க.
இவை அனைத்தும் கற்பனையே, சும்மா கிண்டலுக்கு தான். எங்கள் அம்மா தான் இதை பண்ண சொன்னாங்க.
அது ஒரு ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக பண்ணது தான். அதுக்கப்புறம் இவங்க 3 பேரும் கொஞ்சம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் வந்து நான் என்னோட இன்வால்மெண்ட் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவங்க வந்துட்டு இந்த வீட்டை பற்றியும் வேறு ஏதாவது என்ன பண்ணலாம், வேறு என்ன இன்வெஸ்ட் பண்ணலாம், ஆல்ரெடி இன்னொரு இடம் இருக்குல்ல அதை வச்சு அதை வித்தரலாமா வாங்கலாமான்னு சொல்லிட்டு அதை பார்த்து பெரிய விஷயமா அது ஒன்று போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் அடிக்கிறதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. சரி அதனால நம்ம வந்து வாயை மட்டும் பார்ப்போன்ட்டு நான் உட்காந்து கேட்டுட்டு இருந்தேன். இவங்க 3 பேரும் டீப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து ஒரு 7 மணி 6:45 அப்படி கிளம்பி வந்துட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப செவ்வாய்க்கிழமை போகல, இல்லை திங்கள் செவ்வாயில் போகலாம், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். நீங்கள் வேணாம் அப்படின்னு நாங்கள் இருந்தாலும் நம்ம போவோம் அப்படின்றதுக்காக போகிறோம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்பர். நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.